To MSK life clinic foundation. இன்றைக்கி நாங்கள் நிறைய பார்க்குறது என்னென்னா, ஹையர் எஜுகேஷன் வரைக்கும் எல்லாத்துலேயுமே டாப் ரேங்க் எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து வேலைக்கு கூட செலக்ட் ஆகிருப்பாங்க. அவங்கனால வேலையில் முழுமையாக ஈடுபட முடியாது, அந்த வேலையை புரிந்து கொள்ள முடியாது, அல்லது அந்த வேலையில் கொடுக்கக்கூடிய மனிதன் சார்ந்த டார்கெட், அதாவது ஒரு ஜாப் அப்படிங்கிறது வந்து ஒரு இலக்கை நோக்கிய பயணம். இந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் அவங்களால வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. இதனுடைய விளைவு அவங்களுக்கு என்ன ஆயிரும்னா, அவங்க காலேஜ் லைஃப்லையும் ஸ்கூல் லைஃப்லையும் குடும்ப வாழ்க்கையிலையும் கூட, அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து குழந்தை பருவத்திலிருந்தும் கூட அவங்க ஃபெயிலியரே பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாமே ஹையர் கிளாஸ், ஹையர் சொஃபாஸ்டிகேஷன் லைஃப்லேயே அவங்க வளர்க்கப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டு அதில் பயணிக்க முடியாதனால அவங்களுக்கு வரக்கூடிய உளவியல் பாதிப்பு தான் கார்ப்பரேட் ட்ரூமான்னு சொல்கிறோம். இந்த corporate Trauma வந்துருச்சுன்னா அவங்கனால வந்து எதுலேயும் கவனிக்க முடியாது, வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்க வந்து வேற எதுலையாவது ஒன்றில் ஈடுபடுத்திக்குவாங்க தன்னை. எனக்கு இந்த உலக வாழ்க்கையை பிடிக்கல, எனக்கு சாப்பாடு பிடிக்கல, நான் வந்து ஆன்மீகத்திற்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி தனக்கு இலகுவான ஒரு விஷயமா ஒன்று செலக்ட் பண்ணிட்டு அதில் ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்க வந்து எப்பவுமே செடேட்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய வீட்டில் தனிமையாக உட்காந்துட்டு ஃப்ரீயாக இருக்கணும், அதாவது யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க அதுக்கு மேலே வந்து ஏதாவது குடும்பத்தில் உள்ளவங்க சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பல நேரங்கள் வந்து தவறான முடிவை கூட எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதில் படித்தவர்கள் படிக்காதவர்கள் அப்படிங்கிற பெற்றோர்களை தாண்டி எல்லாமே ஒரே மாதிரி தான் நடந்திருக்காங்க. வளரும் நாடுகள், வெளிநாடுகளுக்கு நாங்கள் அவங்களுடைய தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த ஆலோசனைக்கு செல்லும் பொழுது அவர்கள் பல்வேறு நிறுவன தொழிலதிபர்கள் வந்து இதே பிரச்சனையை எங்கிட்ட சொன்னாங்க. எங்களுடைய குழந்தைகள் வந்து ஃப்ரம் எல்கேஜிலேருந்தே வந்து எல்லாத்துலேயுமே அவங்க டாப்பர், எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு. ஆனால் அவங்க வேலைக்கு போகிறதில்ல, கம்பெனிக்கு வேலை செய்ய பிடிக்க மாட்டேங்குது. அவங்க வந்து எனக்கு ஆன்மீகம் தான் பிடிக்குன்னு போகிறாங்க. சொத்தெல்லாம் என்ன செய்யலாம்னு எனக்கு சொத்தே தேவையில்லை, வாழ்க்கையே தேவையில்லை, திருமணமே வேலை தேவையில்லை அப்படின்னு சொல்லி பல பெற்றோர்கள் வந்து எங்ககிட்ட வந்து அழுதாங்க. அப்போ இதற்கு என்ன காரணம்னா, இதுதான் கார்ப்பரேட் ட்ரூமான்னு சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி உள்ளவர்களை மாற்றுவது என்பது உடனடியாக மாற்ற முடியாது. அவங்களுடைய உளத்தன்மை எப்படி இருக்குன்னு கண்டுபிடி தான் மாற்ற முடியும். அது வந்து குறைந்த அளவு வந்து மினிமம் 3 ஆண்டுகள் தேவை. அந்த 3 ஆண்டுகளும் வந்து அவங்க எங்களோட கோஆப்ரேட் பண்ணும். பலர் வந்து அந்த அவங்களுடைய உண்மையான பிரச்சனையை நாங்கள் கண்டறிந்து விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போ பெற்றோர்கள் வந்து அவசரப்படுவாங்க, சீக்கிரம் வரணும், எனக்கு உனக்கு 30 வயசாயிருச்சு, 35 வயசாயிருச்சு, நீ கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்குது, உங்களுடைய கல்யாணத்துக்கு பின்னாடி உன்னுடைய குழந்தைகளை நான் பார்க்க வேண்டியதுன்னு அவசரப்படுவாங்க. இந்த அவசரத்துக்கும் அவர்களுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கும் அறிவு சார்ந்த தொடர்புக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அவர்களை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர வைக்கணும்னா எப்படி வந்து ஒரு கடுமையான உடல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து உடனடியாக வெளிவர முடியாதோ அதே மாதிரி இந்த காக்னிட்டிவ் டிஸ்டரேஷன் அப்படிங்கிறதையும் காக்னிட்டிவ் இம்பேர்மெண்ட்லேயே ஏற்பட்டவங்களை வந்து உடனடியாக கொண்டு வர முடியாது. அவர்கள் பலர் வந்து எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கு வரமாட்டாங்க. அப்போ பெற்றோர்கள் அதுக்கு அது மாதிரி சமயத்தில் வந்து எங்களோடு தொடர்பு கொண்டு பெற்றோர்கள் மூலமாக தான் அவர்களை நாங்கள் வெளிப்படுத்த முடியும். இது வந்து அவசரத்துக்கு எங்கள் வேலையே இல்லை. இந்த மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, எப்பவுமே வந்து தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்குவாங்க. நட்பு வட்டங்கள் ஒரு சிலருக்கு வந்து அதீதமாக இருக்கும், அது தவறான வழியில் போடக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு நட்பு வட்டமே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து எதுலேயுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனாக அழகாக வீட்டில் எல்லாமே பேசுவாங்க. ஆனால் ஒரு சொசைட்டியில் போய் அவங்களால மிங்கிலாக முடியாது. இதான் எங்களுடைய MSK life clinic foundation புரிந்து கொண்டு பல்வேறு விதமான பெருநிறுவனங்களில் உள்ளவர்களுடைய அவர்களுடைய செகண்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து ஸ்டார்ட் அப் CEO அப்படிங்கிற ஸ்டார்ட் அப் ப்ரோக்ராம் செய்து வந்து அவர்களுடைய தொழில் துறையில் அவர்களுடைய அல்லது வேலைவாய்ப்பு துறையில் ஈடுவதற்கான தொடர் உளவியல் சார்ந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி மென்டாரிங் ப்ரோக்ராமை கொடுத்து வருகிறோம். இது டோட்டலி இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவங்க கூட அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்கள் எங்களோடு இருப்பதை போலத்தான் அவர்களோடு நாங்கள் இணைந்து அவர்களுடைய அறிவு சார்ந்த பாதையை கண்டறிந்து உணர்ச்சி சார்ந்த தாக்கத்தை குறைத்து அவர்களுடைய வளர்ச்சிக்காக உதவுதான் எங்களுடைய MSK life clinic foundation corporate fitness போகிறதோட சிறப்பு நோக்கமாக இருக்கிறது. மலேசியாவில் நாங்கள் பேசிய பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை பற்றி நாங்கள் விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். அதனுடைய வீடியோவை இந்த இணைப்பில் நீங்கள் பாருங்கள். பல பெற்றோர்கள் வந்து இதுக்கு மெடிசன் கொடுத்தா சரியாகுமா அப்படிங்கிறாங்க. அறிவு சார்ந்த செயல்பாடு, அறிவு சார்ந்த திறனை உருவாக்குவதற்கு உலகத்தில் ஏதாவது மெடிசன் இருக்கா அப்படிங்கிறத பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். இவங்களுக்கு வந்து தூக்கமின்மை, தனியாக தனக்குள்ளே புலம்பிக் கொள்ளுதல், பேசிக்கொள்ளுதல், அப்போ வந்து எப்பவுமே தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், வெளியே செல்லாமல் வீட்டுக்குள்ளே இருத்தல் அப்படிங்கிறது ஒரு வகை. இன்னொரு வகை, வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க. காலையில் போயிட்டாங்கன்னா நைட்டு வருவாங்க. சில டைம் 2 நாள் 3 நாள் கழிச்சு கூட வருவாங்க. அவங்க வந்து நாங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நிறைய கடன் வாங்கிக்குவாங்க. அப்போ இந்த ரெண்டு எஸ்டிமேட், அதாவது படிப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தவங்க அவங்க நிதர்சன நிகழ் உலகத்தை, உண்மையான உலகத்தை அவங்க சமாளிக்க முடியாமல் தன்னை நோயாளியாக மாற்றிக்கிறாங்க. இன்னொன்று, படிப்பில் வந்து ரொம்ப பின்தங்கியவர்கள் வந்து அவர்கள் வந்து நிஜ உலகத்தை சமாளிக்க முடியாமல் வேறொரு உலகம் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களா ஒரு கற்பனை சார்ந்த ஒரு சமூகத்துக்கு புறம்பான அல்லது கடன் வாங்கி இந்த மாதிரி சூழலை மாட்டிக்கிறாங்க. அப்போ இரண்டுமே வந்து ரெண்டு எஸ்டிமேட். அப்போ இவர்களை மாற்றுவது என்பது அவங்க வந்து எனக்கு இது பிரச்சனை இருக்குது, நான் வந்து இதிலிருந்து வெளிவரணும் அப்படி வரவே மாட்டாங்க. அவர்கள் வந்து தன்னுடைய கற்பனையை சார்ந்த விஷயம், அதாவது படிப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தவங்க நான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தேன், இப்படி ஜெயிக்க முடியல, சக்ஸஸ் பண்ண முடியல, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத கேட்டு வரவே மாட்டாங்க. இதே மாதிரி தான் அவங்க படிப்பில் வந்து ஃபெயிலியர் ஆனவங்களும் நான் இப்படிலாம் ஃபெயிலியர் ஆகிட்டேன் அடுத்து என்ன செய்யணும் வரவே மாட்டாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் முறைப்படுத்துறதுக்கு பெற்றோர்கள் தான் எங்களோடு இணைந்து அதாவது நாங்கள் அவங்களுக்கு என்ன சொல்றோம், தெரப்பியூட்டிக் பேரண்டிங் சொல்கிறோம். அதாவது பெற்றோர்களை சிகிச்சை கொடுக்கக்கூடியதாக, பெற்றோர்கள் அவர்களை புரிந்து கொண்டு எவ்வாறு அணுக வேண்டும் சொல்லி அவர்கள் மூலமாக தான் இவர்களை நல்வழிப்படுத்த முடியும். சார் என்ன 3 வருஷமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமா வந்து இதோட போராடிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க. அப்போ இப்போதான் சார் தெரிஞ்சதுமாங்க. எப்போ உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதோ அதிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நிகழ்வு நடந்திருக்கணும். ஆனால் நாங்கள் பெரும்பான்மையான பெற்றோர்களை ஆய்வு செய்ததில், பாதிக்கப்பட்டவர்களை ஆய்வு செய்ததில் அவர்களுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 6th ஸ்டாண்டர்ட்ல இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஒன்றை மனப்பாடம் பண்ணி எழுதிடுவாங்க. இன்னொரு இடத்துல போய் பேச சொன்னா பேசிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து தகுதி இருக்குது, நாங்கள் வந்து ஹைலி குவாலிஃபைடு அப்படிங்கிற ஒரு பிராண்டில் பேனர்ல போயிருப்பாங்க. ஆனால் நிகழ்வு உலகத்தில் அவர்களால் சமாளிக்க முடியாமல் பலர் வந்து கஷ்டப்படுறாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வை கொடுத்துருக்கோம். இது வந்து அவசரப்படுறதுனால அவர்களுடைய செயல் நிலையை, அறிவு நிலையை, நடத்தை நிலையை, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்று சொல்லக்கூடிய செயல்படும் திறனை மாற்ற முடியாது. அவர்கள் முதலில் இதை ஏற்றுக்கொண்டு எங்களோடு பயணிக்கும் பொழுதுதான் இதை மாற்ற முடியும் என்பதை விழிப்புணர்வாக உங்களுக்கு கூறுகிறோம். இது விளம்பரம். இது போன்ற பாதிப்பில் உள்ளவர்கள் பலர் வந்து எப்பவுமே வந்து ஆழ்ந்த சிந்தனையிலே இருப்பாங்க. பெட்லேயே படுத்திருப்பாங்க, தூங்க மாட்டாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து பெட்டுக்கே வரமாட்டாங்க, இப்படி இருக்காங்க. இது பெண்களாக இருந்தால் என்னவா இருக்கும்னு சொன்னால், இந்த மாதிரி உள்ளவங்க வந்து திருமணம் செய்தும் கூட அந்த திருமண வாழ்க்கையில் வந்து ஈடுபாடு இருக்காது, அவங்களுடைய குழந்தைகள் பார்க்க மாட்டாங்க, எப்பவுமே வெளியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு வகை. இன்னொன்று வந்து வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, இது இன்னொரு வகை. அப்போ 2 எக்ஸ்ட்ரீம் வேண்டும். அதாவது வந்து ஒரு பிரச்சனையினுடைய 2 முனைகளுடைய நடத்தைகளும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் மைய காரணம் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய வசதிக்கேற்ப அல்லது தங்களுடைய அந்தஸ்துக்கேற்ப அந்த குழந்தைகளை வந்து ஒரு கௌரவமான ஒரு ப்ராடக்டாக பார்க்கும் பொழுது அதற்கேற்ப இவர்கள் அந்த சூழலை உருவாக்கி கொடுத்துருவாங்க. அப்போ அவங்களால வந்து இயல்பு நிலையை சமாளிக்க முடியாது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நண்பர்களே, நான் MSK Mohideen psychologist பேசுகிறேன். மலேசியாவில் கண்டு உணர்ந்த அனுபவங்களை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வீடியோ பதிவாக வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதனுடைய நோக்கம், உலகத்தை உளவியல் கண்களோடு நாங்கள் எப்படி பார்க்கிறோம், இந்த உளவியல் கண்களுக்கு இந்த உலகம் எப்படி தெரிகிறது என்பதை விளக்குவதற்காகத்தான். எங்களோடு இணைந்திருங்கள்.
MSK Mindset Knowledge.
Dear parents, இன்றைய சூழ்நிலையில் குழந்தைகளை டிஜிட்டல் யுகத்திலிருந்து மாற்ற முடியாது, ஆனால் முறைப்படுத்த முடியும். நான் MSK Mohideen psychologist பேசுகிறேன். உலகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் சுற்றி பார்க்கும் பொழுது அந்த பகுதியில் கிடைத்த அனுபவங்களை உளவியல் ரீதியாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பொதுவாக நாங்கள் குழந்தை வளர்ப்பை பற்றி பல்வேறு வீடியோக்கள் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளோம். குழந்தை வளர்ப்பு என்பது உடல் சார்ந்த வளர்ப்பல்ல, மனம் சார்ந்த பழக்கம் என்று வெளிப்படுத்துகிறோம்.
இதை பற்றிய உண்மைகளை ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்பதன் மூலமாக அறிவுறுத்தி வருகிறோம். அதற்கு துணை சேர்ப்பதைப் போல, இணை சேர்ப்பதைப் போல நேற்று ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்டல் ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டுணர்ந்தோம். எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக அவர்களுடைய ப்ராஜெக்டுக்கு எங்களை அழைத்து செல்லும் பொழுது அங்கே மீன் பண்ணை அமைத்து வைத்திருந்தனர். அந்த மீன் பண்ணையில் மீன் குஞ்சுகளை அந்த தொட்டியில் விட்டு அது பெரிதாக வளரும் வரை பராமரிக்கும் பணி நடைபெறும் இடத்திற்கு எங்களை அழைத்து சென்றார்கள். அதில் பார்க்கும் பொழுது மீன் அன்றைய தினம் விடப்பட்டது. உடனே அந்த மீன் விடுபவர், அந்த மீனை பராமரிப்பு செய்பவர் அந்த இன்னொரு பராமரிப்பு செய்வதற்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். என்னன்னு சொன்னா, சார், நீங்க வந்து இங்க மீனை வந்து இங்க விட்டுட்டோம். இந்த மீனுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாள் நீங்கள் எந்த உணவும் கொடுக்கக்கூடாது. காரணம், இந்த மீன் புதிய இடத்துக்கு வந்துள்ளது. அந்த புதிய இடத்தில் வந்ததன் காரணமாக பயம் அதிகமாக இருக்கும். அந்த பயத்தினுடைய விளைவாக பசி அதிகமாகலாம், அல்லது பயத்தை மறைப்பதற்காக உணவு இருக்கிறது என்று சொல்லி அதிகமாக உணவு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த மீனுக்கு தேவையான உணவு அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் என்று தெரியாமல் அதிகமாக உணவை எடுத்துக்கொண்டால், கழுத்து வரை உணவை எடுத்துக்கொண்டால் அந்த மீனினால் கீழே சென்று மீண்டும் தன்னுடைய ஆக்சிஜனை ஃபில் பண்ணுவதற்காக அல்ல ஆக்சிஜனை பெறுவதற்காக மேல் பகுதியில் வர முடியாமல் போய்விடும். அப்பொழுது சரியான முறையில் ஆக்சிஜன் கிடைக்காதனால் அங்கே இறந்துவிடும். ஆக அந்த மீன் மேலே வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது குறைந்தபட்ச உணவுதான். அந்த உணவை அதுவாக தேடிக்கொண்டால் அது தன்னுடைய தேவைக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளும். அதிகமாக நீங்க உணவுகளை அதுக்கு போட்டீங்கன்னா தன்னுடைய தேவை அறியாமல் அதிகமாக மீனை எடுத்து அதனால் நீந்தி வர முடியாது என்று அந்த மீனை பராமரிப்பவர் இன்னொரு மீனை பராமரிப்பவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். அப்பொழுதுதான் நாங்கள் எங்களுடைய MSK theory எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை நாங்கள் கண்டு உணர்ந்தோம். நாங்கள் அடிக்கடி என்ன சொல்கின்றோம் என்று சொன்னால், குழந்தைகளுக்கு வசதியை ஏற்படுத்துவது வேறு, வாய்ப்பை ஏற்படுத்துவது வேறு. பெரும்பாலான பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் அது வாய்ப்பாக மாறிவிடும் என்று நினைக்கிறார்கள். வசதியை ஏற்படுத்தி கொண்டால் அது வாய்ப்பாக மாறாது. அது அதை அவர்கள் என்ஜாய் பண்ணுவதற்கு ஒரு காரணமாக அமையுமே தவிர அந்த வசதியை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தும் அளவு வராது என்பதுதான் எங்களுடைய பல ஆண்டுகால ஆய்வினுடைய உண்மை. ஆகவே பெற்றோர்களே, ஒரு மீன் வளர்ப்பதற்கு வளர்ப்பாளர், அந்த மீனை பக்குவமாக நடத்த தெரிஞ்சவர் ஒருத்தர் தேவைப்படுகிறார். அவரின் மூலமாகத்தான் மீனை வளர்த்த முடியும். நீங்கள் மீனை வளர்த்து ஒரு துறையை தொழிலை செய்கிறீர்கள் என்பதற்காக உங்களுடைய இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது. கடினமான ரூல்ஸ்கள் மீனுக்கே உள்ளது என்று சொன்னால், உங்களுடைய 1000 காலம் தொடரக்கூடிய ஒரு சந்தையினுடைய வித்துவாக இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தையை வளர்ப்பதற்கு எத்தனை உளவியல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த பயிற்சி அணுகுமுறைகள் தேவை என்பதை பெற்றோர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே குழந்தை வளர்ப்பு என்பது உணவு கொடுப்பதல்ல, வசதி கொடுப்பதல்ல. உணவையும் தேட வேண்டும், வசதியை தேட வேண்டும். அந்த அறிவை கொடுக்கக்கூடிய சிறந்த பணியைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அதிகப்படியான பெற்றோர்கள் வருத்தப்படுவது, என்னுடைய குழந்தைகளுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தேன், ஆனால் அவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை, அவர்களையும் புரிந்து கொள்ளவில்லை, மீண்டும் மீண்டும் வசதியை அனுபவிப்பதிலே காலத்தை கழிக்கின்றனர், அதற்காக பொருளாதாரத்தை எங்களிடத்திலிருந்து பெறுகின்றனர் என்று வருத்தப்படுகின்றனர். ஆகவே மீன் வளர்க்குவதை போல உங்களுடைய குழந்தைகளுக்கு இயற்கையான தூண்டல், இயற்கையான செயல்முறை சார்ந்த அறிவை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த குழந்தைகள் நீந்தி மேலே வர முடியாது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவே அவர்களுக்கு ஃபுட் பாய்சனாக மாறிவிடும். பெற்றோர்களே, புரிந்து கொள்ளுங்கள், உணவும் விஷம்தான் அளவுக்கு மீறும் பொழுது. அதே மாதிரிதான் பாசம் விஷம்தான் அளவுக்கு மீறும் போது. ஆக நடைமுறையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் எங்களோடு கலந்து ஆலோசித்து உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் உதவலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு இணைந்திருங்கள். MSK Life Clinic Foundation True Parenting Forum.